Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் எப்பயாவது தெரியாத வீட்டில் போயிட்டு சாப்பிட்ருக்கீங்களா? தெரியாத கல்யாணத்தில் போயிட்டு, தெரியாத விசேஷங்களில் போயிட்டு மண்டபத்தில் வந்துட்டு சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னப்பா என்னாச்சு அப்படின்னா, அப்படி சாப்பிட்றது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா நான் ஏகப்பட்ட கேஸ் வாங்கியிருக்கணுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன தண்டனை அப்படின்னா, தெரியாத வீட்டில் போய் சாப்பிட்டு வயிறு நிறையா சாப்பிட்டுட்டு சத்தமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து பெருந்தன்மையாக விட்டுருவாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் வந்து சாப்பிட்டது பிடிக்கல அப்படின்னா உங்கள் மேலே கேஸே ஃபைல் பண்ணலாமா? IPC பிரிவு 441 கிரிமினல் அத்துமீறல் சட்டத்தின் கீழ் 3 மாதங்கள் சிறை அல்லது 500 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி 500 ரூபா வந்து அபராதம். இது ரெண்டில் எது வேணாலும் விதிக்கலாம். நீங்கள் கண்டினியூஸாக பண்ணியிருக்கீங்க, அது தெரிஞ்சிருக்கு அப்படின்னா ரெண்டுமே கூட விதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஒரு தண்டனை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் எங்கேயாவது போய் சாப்பிட்ணும், தெரியாதவங்க கல்யாணத்தில் போய் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்கள் மைண்டுக்கு வரட்டும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த பண்ணிட்டுருக்குறாங்க இப்பயுமே அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.